வணக்கம் நண்பர்களே, இந்த பாட்காஸ்ட் உங்களுக்காக. நீங்கள் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா அல்லது ஓட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இன்றைய இந்த சில நிமிடங்கள் உங்கள் மனத்துக்கான ஒரு சிறிய ஓய்வு. நகரம் ஒருபோதும் அமைதியாக இருப்பதில்லை. கிளாக்சன் ஒலி, மனிதர்களின் ஓட்டம், கடிகாரத்தின் வேகம், அந்த சத்தங்களுக்குள் ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் பெயர் ஆதவன். ஆதவன் தோல்வி அடைந்தவன் இல்லை, அவன் வெற்றி பெற்றவன்தான். வேலை இருந்தது, பணம் இருந்தது, மரியாதை இருந்தது. ஆனால் அவன் மனம் மட்டும் எப்பொழுதும் சோர்வாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் அவன் சீக்கிரமே எழுந்தான், தாமதமாக தூங்கினான். நேரமில்லை, மனமில்லை, அமைதி இல்லை. ஒரு நாள் இரவு அவன் தனியாக உட்கார்ந்து கண்ணாடியில் தன்னை பார்த்தான். அந்த முகம் அவனுடையதுதான். ஆனால் அதற்குள் இருந்தவன் அவனல்ல. அடுத்த நாள் எந்த திட்டமும் இல்லாமல், எந்த அறிவிப்பும் இல்லாமல் அவன் கைபேசியை அணைத்து வைத்து ரயிலில் ஏறினான். ரயில் நிறுத்தம் பெற்றது ஒரு சிறிய மலை கிராமத்தில். அங்கே விளம்பர பலகைகள் இல்லை, அவசரம் இல்லை, மனிதர்களின் முகங்களில் போட்டி இல்லை. மாலை நேரம், ஆற்றங்கரையில் ஒரு வயதான மனிதன். ஆதவன் மெதுவாக கேட்டான், இங்கே என்ன தேடுகிறீர்கள்? அந்த மனிதன் சிறிது நேரம் சிரித்தார். பிறகு சொன்னார், நான் எதையும் தேடவில்லை, அதனால் தான் எல்லாம் கிடைக்கிறது. அந்த ஒரு வரி ஆதவனின் மனத்தில் ஆழமாக பதிந்தது. அன்றிரவு பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஆதவன் ஆழமாக தூங்கினான். கனவுகளும் இல்லாமல், கவலையும் இல்லாமல். காலை எழுந்தபோது உலகம் மாறவில்லை, நகரம் மாறவில்லை. ஆனால் அவன் பார்வை மாறியது. அவன் மீண்டும் நகரத்திற்கு திரும்பினான். அதே சாலைகள், அதே வேலை, அதே மனிதர்கள். ஆனால் இப்போது அவன் ஓடவில்லை, அவசரப்படவில்லை, ஒப்பிடவில்லை. வேலையை செய்தான், வாழ்க்கையை வாழ்ந்தான். சத்தங்களுக்குள் கூட அவன் அமைதியை கண்டான். நண்பர்களே, நாமெல்லாம் ஆதவன் மாதிரிதான். எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அமைதி என்பது எங்கோ கிடைப்பது அல்ல, அதை உள்ளுக்குள் விடும் தருணமே வாழ்க்கை மாறுகிறது. ஆதவன் உலகை வெல்லவில்லை, ஆனால் தன்னை கண்டுபிடித்தான்.